அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே வந்து TET எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்பீங்க. அதில் நிறைய பேர் வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு கேள்வி ரொம்ப டஃப்பாக இல்லை, ஈஸியாக இருந்துச்சு, பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பும் இருக்கும். சிலர் வந்து என்னுடைய மார்க் வந்து என்னோடய ஸ்கோர் வந்து பாஸ் மார்க்குக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது, ஆனால் டவுட் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களோடு இருப்பீங்க. உங்களுக்கான அப்டேட் தான் இந்த வீடியோவில். ரிசல்ட் எப்போ வரப்போகுது, அதே மாதிரி தொடர்ந்து ஒரு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு, அரசு அதற்கு என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத பொறுத்தும் பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, டெட்டோட பாஸ் மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. மற்ற மாநிலங்களில் TET ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்றது என்சி என்சிஆர்டி விதிமுறைகள் படி வகுக்கப்பட்டிருக்கு. அதை யாராலையும் மாற்ற முடியாது என்ற சூழ்நிலை தற்போது வந்திருக்கு. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னாக்கா, உச்சநீதிமன்றத்தில் தற்போது அரசு பள்ளியில் ஆசிரியர் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் கட்டாயமாக TET தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற தீர்ப்பு அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது TET அப்படின்றது அவசியமான ஒன்று. ஸோ அந்த அவசியமான ஒன்று எழுதுவதற்கு இன்னும் சில மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, பாஸ் மதிப்பெண்களை, TET தேர்ச்சி மதிப்பெண்களை குறைச்சிருக்காங்க. எழுபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் என்ற நிறைய மாநிலங்களில் இருக்குது. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் தான் பாஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே போல் எஸ்டி கம்யூனிட்டிக்கு மட்டும் அறுபது மார்க் எடுத்தால் பாஸ் என்ற இந்த ஒரு முறை மட்டும் அதுக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு ஒரு இதை வந்து அழி அறிவிப்பு வெளியிட்டு TET தேர்வும் நடத்தப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ அதனால் பாஸ் மார்க் வந்து குறைக்கணும் அப்படின்ற கோரிக்கை தொடர்ந்து எழுந்துட்டுருக்கு. அரசு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்பீங்க. இந்த எக்ஸாமுக்கு முன்னதாக இந்த பாஸ் மார்க் வந்து குறைக்கப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. TET தேர்ச்சி மதிப்பெண்கள் எண்பத்தி ரெண்டு கிடையாது, எழுபத்தைந்து எடுத்தால் பாஸ் அப்படின்ற அறிவிப்பு இந்த ரிசல்ட்டுக்கு முன்னதாக வெளியிடும் பட்சத்தில், அப்படி ஒரு ஆர்டர் வரும் பட்சத்தில் உங்களுடைய மதிப்பெண்களும் குறைக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பா பொறுத்திருந்து பார்க்கலாம். ரிசல்ட்டை பொறுத்தவரை பார்க்கும்போது TRB அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அப்டேட்ஸ் என்ன அப்படின்னாக்க, கூடிய விரைவில் வந்து இதற்கான ரிசல்ட் வந்து வெளியிடப்படும். துரிதமாக, இது வந்து லேட் பண்ண மாட்டாங்க, ஃபாஸ்ட்டாக இது ரிலீஸ் பண்ணுறதுக்கான அனைத்து ப்ராசஸும் நடந்துகிட்ருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இல்லை குறிப்பாக நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த தேர்வு, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரை ஓஎம்ஆர் ஷீட்டில் நடத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் இப்போ வந்து ஆன்லைன் ஏதாவது சிபிடி எக்ஸாம் நடந்தது, கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக இருந்துச்சு அப்படின்னாக்க குயிக்காக ரிலீஸ் பண்ண முடியும். இது கம்ப்யூட்டர் இது ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் அப்படின்றதால குறைஞ்சபட்சம் இந்த வேல்யூவேஷனுக்கு ஒரு மாதம் அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் ஒரு மாதம் அப்படின்றது கண்டிப்பாக ஆப்டு தான், இது ஒர்த்தான விஷயம் தான். ஒரு மாதம் கண்டிப்பாக தேவைப்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்படின்ற விஷயத்த நான் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கிறேன். ஸோ பார்ப்போம். இந்த இந்த மாதம், அதாவது நவம்பர் மத்தியில், அதாவது நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதியில் நடந்தது. டிசம்பர் பதினைந்து பதினாறு அந்த தேதிக்குள்ளார உங்களுக்கான ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பாஸ் மார்க் சம்மந்தப்பட்ட அப்டேட்டும் கூடிய விரைவில் வரும் அப்படின்ற அப்டேட்டும் பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த ஸ்பெஷல் TET அப்படின்ற ஒரு விஷயம் வைக்க திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் TET வந்து வருமா வராதா, அதற்கு எதிராக சில வழக்குகள் இந்த மாதிரி நிறைய போயிட்டுருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு. இந்த ஆசிரியர் பணி நியமனத்தில் பல குளறுபடிகளும் பல விஷயங்களும் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கு இதுக்கான ஒவ்வொரு தீர்வாக அரசு வந்து எடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு இது. அதை ஒரு சில தடைகளை கண்டு எப்படி போனால் என்னென்னு விட்டுட்டு போகாமல் ஏதோ ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் மாதிரி எதிர்பார்க்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.